அஸ்ஸலாமு அலைக்கும். தொடர்ந்து கண்ணியத்திற்குரிய ஆலிம் பெருந்தகை அல்ஹாஜ் அல் ஹாஃபில் ஹாமித் Hamid Bakri Alim Manbayee அவர்கள் உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுض்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, Tamilnadu Jama'athul Ulama சபையின் காயல் நகர கிளையின் சார்பாக நமது புனித Majlisul Bukhari Shareef சபையிலே நடைபெறுகிற இந்த முப்பெரும் விழாவின் தலைவர் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கிற சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, அனைத்து ஜமாத்துகளின் சங்கைக்குரிய பொறுப்பாளர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய பெருந்தகைகளே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, சமுதாய முன்னோடிகளே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பாசத்திற்குரிய இளவல்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருள் நம் யாவர் மீதும் நிறைவாக சூழட்டுமாக என்று ஆரம்பத்திலே துவா செய்து கொள்கிறேன். எனக்கு இந்த விழாவிலே உறவுகளை பலப்படுத்துவோம் என்கிற தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பின் கீழ் எனக்கு தெரிந்த ஒரு சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் உங்களோடு நான் பரிமாறிக்கொள்கிறேன். கூறப்படக்கூடிய இந்த கருத்துக்களின் வழியில் நானும் நீங்களும் நம் சமுதாய மக்களும் சிறப்பாக செயல்பட்டு ஈருலக நன்மைகளை நிறைவாக அடைவோமாக. அந்த தௌஃபீக்கை நல்வாய்ப்பை வல்ல அல்லாஹ் நம் யாவருக்கும் தந்தருள்வானாக என்று துவா செய்து கொண்டவனாக என்னுடைய வார்த்தைகளை துவங்குகிறேன்.
இந்த தலைப்பு மிக அதிக நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டிய தலைப்பு. ஆனாலும் நாம் ஒரு பேராற்றல் மிக்க ஒரு பேரறிஞருடைய Meelad பேருரையை செவியேற்கும் ஆர்வத்தில் இருக்கிறோம். எனவே காலத்தின் அருமை கருதி எனக்கு தரப்பட்ட நேரத்திற்குள் என்னுடைய இந்த தலைப்பில் எனக்கான செய்திகளை நான் பரிமாறிக்கொள்கிறேன். அன்பான பெருமக்களே, எனக்கு முன்னாலே உரை நிகழ்த்திய மௌலானா ஃபக்ருத்தீன் பாக்கவி அவர்கள் இளைஞர்களுக்கு விழிப்புணர்வூட்டக்கூடிய செய்திகளை வரிசைப்படுத்தினார்கள். எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற தலைப்பு பெரியவர்களுக்காக அவர்களுக்குள் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய முறையிலான தலைப்பாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த தலைப்பின் கீழ் நான் சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் மூத்தவர்களாக இருக்கிற நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்பதை முதலில் உங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். இப்போது உறவுகள் என்று வருகிற போது அந்த உறவுகளை சுருக்கமாக மூன்று வகைகளில் நாம் புரிந்து கொள்ளலாம். ஒன்று, குடும்பங்களுக்குள் இருக்கிற உறவுகளை பலப்படுத்துதல். இன்னொன்று, மஹல்லாக்களுக்குள் இருக்க வேண்டிய அந்த உறவுகளை பலப்படுத்துதல். இன்னொன்று, சமுதாய மக்களுக்குள் இருக்க வேண்டிய உறவுகளை பலப்படுத்துதல். ஆக உறவுகளை பலப்படுத்துதல் என்கிற அந்த தலைப்பு, அதனுடைய அமைப்பு மூன்று வகைகளாக அமைந்திருக்கின்றன என்றால் நான் எதை தொட்டு பேசுவது? குடும்ப உறவை மேல்ப மேம்படுத்துவது, பலப்படுத்துவதை பற்றியா? மஹல்லாக்களுக்குள் இருக்க வேண்டிய உறவுகளை பலப்படுத்துவது பற்றியா? சமுதாயங்களுக்குள் இருக்க வேண்டிய உறவுகளை பலப்படுத்துவது பற்றியா? எப்படி எடுத்துக்கொண்டாலும் நமக்கு ஒரு வசனம் இந்த மூன்றுக்குமே சேர்த்து வழிகாட்டுகிறது. நாம் அடிக்கடி தெரிந்திருக்கிற, அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயத்து வசனம், மூன்றாவது சூரா ஆல இம்ரான், அதிலே நூற்றி மூன்றாவது ஆயத்து.
என்ன அந்த வசனம் என்ன? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. அதனுடைய முழு வசனம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு என்ன சொல்றான்? நீங்கள் யாவரும் ஒரு சேர அல்லாஹுடைய கயிற்றை பற்றி பிடித்து கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். இந்த வசனம் மூன்று வகைப்பட்டவர்களுக்கும் சேர்த்து சொல்லக்கூடிய முறையில் அமைந்திருக்கிறது. குடும்பத்தவர்களே, நீங்கள் அனைவரும் சேர்ந்து அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், குடும்பங்கள் பிரிந்து விடாதீர்கள். மஹல்லாக்களின் பொறுப்பாளர்களே, மஹல்லாக்களை சார்ந்த மக்களே, நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து பிளவுபடாமல் இணைந்திருங்கள், பிரிந்து விடாதீர்கள். சமுதாய மக்களே, நீங்கள் அமைப்பு ரீதியாக இயக்க ரீதியாக உங்களுக்குள் சுய கௌரவம் பார்த்து நீங்கள் பிரிந்து விடாதீர்கள், ஒருவருக்கொருவர் சேர்ந்து இணைந்து பிணைந்து இருங்கள் என்று மூன்று வகைப்பட்டவர்களுக்கும் தேவையான உபதேசமாக இந்த உபதேசம் அமைந்திருக்கிறது. என் அருமையான பெருமக்களே, அல்லாஹ் தஆலா வாத்தசிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு என்று சொல்றான். அல்லாஹ்வின் கயிற்றை எல்லோரும் சேர்ந்து பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அடுத்து என்ன சொல்கிறான்? ஒதுக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இது குன்தும் ஆதா ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா வ குன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார் ஃபஅன்கதகும் மின்ஹா கதாலிக யுபய்யினுல்லாஹு லக்கும் ஆயாத்திஹி லஅல்லக்கும் தஹ்ததூன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனங்களிலே அதனுடைய தொடர்ச்சி என்ன சொல்கிறான் என்றால், ஏற்கனவே உங்களுக்கு அல்லாஹ் செய்திருக்கிற செய்திருந்த அந்த உபகாரங்களை எல்லாம் நீங்கள் நினைத்து பாருங்கள். நீங்கள் முன்னால் எப்படி இருந்தீர்கள் தெரியுமா? ஒருவருக்கொருவர் பகைவர்களாக இருந்தீர்கள். ஆதா, நீங்கள் பகைவர்களாக எதிரிகளாக இருந்தீர்கள். நான் தான் ஃபல்லஃப பைன குலூபிக்கும், உங்களுக்கு மத்தியில், உங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியில் நான் தான் பிணைப்பை இணைப்பை ஏற்படுத்தினேன். ஏற்படுத்தியதால் நீங்கள் எப்படி மாறினீர்கள் என்றால், ஃபாஸ்பஹதும் பினிஅமதிஹி இஹ்வானா, என் அருளால் நீங்கள் சகோதரர்களாக மாறிவிட்டீர்கள். முன்னால் எப்படி இருந்தீர்கள்? பகைவர்களாக இருந்தீர்கள். உங்களுடைய உள்ளங்களுக்குள் நான் இணைப்பை ஏற்படுத்தினேன். பிறகு எப்படி நீங்கள் மாறிவிட்டீர்கள்? சகோதரர்களாக நீங்கள் மாறிவிட்டீர்கள். அது மட்டுமா, முன்னால் நீங்கள் எப்படி இருந்தீர்கள் தெரியுமா? நரக நெருப்பின் வெளிப்பிலே விளிம்பிலே இருந்தீர்கள். பின்னால் எப்படி மாறிவிட்டீர்கள்? அவற்றிலிருந்து பாதுகாப்பு பெற்றவர்களாக நீங்கள் மாறிவிட்டீர்கள் கதாலிக யுபையினுல்லாஹு லக்கும் ஆயாத்திஹி, என் வசனங்களை இப்படித்தான் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். எதற்காக தெரியுமா? லஅல்லக்கும் தஹ்ததூன், நீங்கள் நேர்வழி பெற்றவர்களாக வாழ்வதற்காக என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இன்றைக்கு பார்க்கிறோம், குடும்ப உறவுகள் பேணப்படுவது இல்லை. முன்னாலே குடும்பங்களுக்குள் பாசம் இருந்தது, பந்தம் இருந்தது, நெருக்கம் இருந்தது. ஒருவருக்கொருவர் எல்லா நிலையிலையுமே அன்பை பாசத்தை பொழிந்து கொள்வார்கள், சந்தித்துக் கொள்வார்கள், சிரிப்பார்கள், முசாஃபா செய்வார்கள், முஆனகா செய்வார்கள், அவர்களுடைய சுக துக்கங்களை வேக வேகமாக பங்கெடுத்துக் கொள்வார்கள். சின்ன சின்ன கோபங்கள் இருந்தாலும் அதை மறந்து விடுவார்கள். குடும்ப ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது ஏற்பட்டிருந்தாலும் அதை மறந்து விடுவார்கள். மறந்து நாம் எல்லோருமே இரத்த உறவுகள் அல்லவா, அந்த இரத்த உறவை பேண வேண்டுமே என்கிற நல்ல சூழல் இருந்தது, அந்த பாசம் இருந்தது. இன்றைக்கு உறவுகள் எப்படி இருக்கிறது என்றால், எங்கே பணம் இருக்கிறது, எங்கே பொருளாதாரம் இருக்கிறது, எங்கே செல்வாக்கு இருக்கிறது என்பதை பார்த்து, பதவியை பார்த்து, செல்வத்தை பார்த்து, பொருளாதாரத்தை பார்த்து தான் உறவுகள் தங்களுக்குள் தங்களுடைய உறவுகளை பேணிக் கொள்கிறார்கள். இது நடக்கிறது, யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. நமக்குள் இருக்கக்கூடிய மோசமான நிகழ்வு அதன் அதுதான். அப்படி இருக்கிற காரணத்தால் உறவுகளை பேணுவதில்லை. உறவுகளை பேணாத காரணத்தால் உறவுகள் கஷ்டப்படுகிற போது, அந்த கஷ்டப்பட்டவர்கள் பாதிக்கப்படுகிற போது மற்றவர்களிடத்திலே கையேந்துகிறார்கள். மஹல்லாவை தாண்டி, ஊரை தாண்டி, மாவட்டத்தை தாண்டி வேறு எங்கோ போய் கையேந்துகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, மஹல்லாக்களுக்குள் ஒருங்கிணைப்பு இருக்கிறதா என்றால் இல்லை. இந்த மஹல்லா தன்னை பற்றி பெரிதாக பேசுகிறது, அந்த மஹல்லா தன்னை பற்றி பெரிதாக பேசுகிறது. ஆக இந்த மஹல்லாக்களுக்குள் பெருமை பேசிக் கொள்வதும் பந்தா காட்டிக் கொள்வதும் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பார்க்கிறோம். அதே மாதிரி தான் சமுதாயங்கள் என்று வந்து வந்துவிட்டால் அமைப்புகளை பார்க்கிறோம், இயக்கங்களை பார்க்கிறோம். எல்லா நிலையிலும் அவரவர்கள் என்ன நினைக்கிறார்கள், நாங்கள் தான் பெரியவர்கள், நாங்கள் தான் செல்வாக்கு மிக்கவர்கள், எங்களால் தான் எல்லாம் முடியும் என்று இயக்க ரீதியாக அமைப்பு ரீதியாக பிளவுபட்டு சமுதாயம் கூறுபட்டு அதனால் பலவீனப்பட்டு மற்றவர்கள் நம்முடைய தலைகளிலே ஏறக்கூடிய அளவுக்கு, நம்ம ஏறி மிதிக்கிற அளவுக்கு, நம்முடைய உரிமைகளை பறிக்கிற அளவுக்கு, நம்முடைய எல்லா வகையான நெருக்கத்தையும் தூக்கி வீசிவிட்டு அவர்கள் நம்மீதே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது என்றால், ஆக குடும்பங்களிலே பிரச்சனை, மஹல்லாக்களுக்கு மத்தியிலே பிரச்சனை, சமுதாய மக்களுக்கு மத்தியிலே பிரச்சனை, இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் சூழப்பட்டவர்களாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் அருமையான பெருமக்களே, இந்த வசனம் நான் இப்போது ஓதினேனே, அந்த வசனம் மூன்றாவது சூறாவிலே நூற்றி மூன்றாவது ஆயத்திலே நான் ஓதினேன் அந்த வசனம். இந்த வசனத்தினுடைய வரலாறு நீண்ட வரலாறு, சுருக்கமாக குறுகிய நேரத்தில் உங்களுடைய மேலான கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். இந்த வசனம் யாரை சுட்டி அல்லாஹு தஆலா இறக்கினான் என்று வருகிற போது, மதீனத்து சஹாபாக்கள், அன்சாரிகள் என்று சொல்கிறோமே, அந்த அன்சாரிய சஹாபாக்கள் அவுஸ் கோத்திரம் என்றும் ஹஸ்ரஜ் கோத்திரம் என்றும் இரண்டு கோத்திரத்தவர்களாக இருந்தார்கள். எப்போது நபிகள் நாயகம் Sallallahu alaihi wa sallam இஸ்லாத்தை சொல்வதற்கு முன்னால், மதீனாவுக்கு வருவதற்கு முன்னால், மக்கா வாழ்க்கையின் போது அவர்கள் பிறப்பதற்கு முன்னாலும் இந்த அவுசும் ஹஸ்ரஜும் ஒருவருக்குள் வெட்டி சாய்த்துக் கொண்டிருந்தார்கள், அடித்துக் கொண்டிருந்தார்கள், பகைத்துக் கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கு பகைத்தார்கள் என்றால், இந்த அவுசு மதீனத்து மக்கள், இந்த ஹஸ்ரஜ் மதீனத்து மக்கள். ஆனால் வந்தேரிகளாக இருக்கிற யகூதிகளிடத்தில், அந்த சிறுபான்மையினிடத்தில் பெரும்பான்மையான இந்த அவுஸ் கூட்டமும் பெரும்பான்மையான இந்த ஹஸ்ரஜ் கூட்டமும் அடிமைப்பட்டு தங்களுக்குள் பிரச்சனை ஏற்பட்டால் பஞ்சாயத்து செய்வதற்கு எங்கே செல்வார்கள் என்றால் யூதர்களிடத்திலே செல்வார்கள். அந்த யூதர்களோ இவர்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்தாமல் இன்னும் விரிசலை ஏற்படுத்தி இன்னும் பிளவை ஏற்படுத்தி அவர்களை ஒன்று சேர விடாமலே தடுத்தார்கள். எப்போது கண்மணி நாயகம் Sallallahu alaihi wa sallam அவர்கள் இந்த தீனுல் இஸ்லாத்தை கொண்டு வந்தார்களோ, அந்த வெளிச்சம் மதீனத்து மண்ணுக்குள் நுழைந்ததோ, அதன் பரக்கத்தால், அதனுடைய ஆளுமையால், அதனுடைய வீச்சால் எப்படிப்பட்ட மகத்தான மாற்றம் ஏற்பட்டது என்றால், பிளவுபட்டிருந்தார்களே, அடித்து வெட்டி சாய்த்து கொண்டு சாய்ந்து கொண்டிருந்தார்களே, அந்த அவுஸ் கோத்திரமும் அந்த ஹஸ்ரஜ் கோத்திரமும் ஒன்றுக்கொன்று உள்ளவராக சகோதரர்களாக மாறிவிட்டார்கள். பகைவர்களாக இருந்தார்கள், நண்பர்களாக மாறிவிட்டார்கள். அவர்களுடைய உள்ளங்களுக்குள் அல்லாஹு தஆலா பிணைப்பை ஏற்படுத்தினான். இதற்கு முன்னால் பகைவர்களாக இருந்தார்கள், நரக நெருப்பின் விளிம்பிலே இருந்தார்கள். ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களை அல் அன்சார் என்று அல்லாஹ்வின் மார்க்கத்துக்கு உதவி செய்யக்கூடிய உதவியாளர்கள் என்கிற ஒற்றை வார்த்தையில் அவர்களை இணைத்தான். இப்போது வரலாறை பார்க்கிறோம். இந்த அவுஸ் யார் தெரியுமா? இந்த ஹஸ்ரஜ் யார் தெரியுமா? அவுசுனுடைய தந்தையும் தாயும் ஹஸ்ரஜுடைய தந்தையும் தாயும் ஒன்றுதான். அவுசுக்கு வாப்பா யாரோ அதான் ஹஸ்ரஜுக்கு வாப்பா, அவுசுக்கு உம்மா யாரோ அதான் ஹஸ்ரஜுக்கு உம்மா. ஒரே தாய்க்கு ஒரே தந்தைக்கு பிறந்த சகோதரர்கள் தான் அவுசு ஹஸ்ரஜ். காக்கா தம்பி, அண்ணன் தம்பி தான். இந்த அவுஸ் கோத்திரத்தவர்களாம் அவுஸ் என்று சொல்லப்பட்டார்கள், ஹஸ்ரஜ் கோத்திரத்தவர்களாம் ஹஸ்ரஜ் என்று சொல்லப்பட்டார்கள். இவர்கள் தங்களுக்குள் பகைத்துக் கொண்டார்கள், ஆக அடித்துக் கொண்டார்கள். அதனால் அவர்களுடைய சொத்துக்கள் பறி போயிடுச்சு, அவர்களுடைய உயிர்களுக்கு சேதமாச்சு, அவங்களுடைய வீடுகள் தீக்கிரையாச்சு, எல்லா நிகழ்வுகளும் நடைபெற்றது. ஆனால் அந்த நிலையிலிருந்து இஸ்லாம் அவர்களை மாற்றியது, குர்ஆன் அவர்களை மாற்றியது, முஹம்மது Sallallahu alaihi wa sallam அவர்களுடைய இதோபதேசங்கள் அவர்களை மாற்றி காட்டியது என்கிற அந்த வரலாறை நாம் படிக்கிற போது இப்போது பாருங்கள், என்றைக்கு அவுஸ் ஹஸ்ரஜ் என்பவர்கள் ஒரு காலகட்டத்தில் பகைத்திருந்தார்களோ அதிலிருந்து மாறி சகோதரர்களாக, உண்மையான சகோதரர்களாக, ஏற்கனவே சகோதரர்கள் தான், ஏற்கனவே அவர்கள் காக்கா தம்பி தான், அண்ணன் தம்பி தான், ரெண்டு பேருக்கு வாப்பா ஒன்று தான், ரெண்டு பேருக்கு உம்மா ஒன்று தான், அப்படி இருந்தார்கள். ஆனால் அவர்களை பிளவுபடுத்தியது யார்? யூதர்கள் பிளவுபடுத்தினார்கள். ஆக இவர்கள் அவர்களுக்கு, அவர்கள் இவர்களுக்கு ஆகாது என்கிற நிலையில் ஆக்கப்பட்டிருந்தார்கள். அந்த நிலையிலிருந்து மாறி உண்மையான உறவு கொண்டவர்களாக மாறினார்கள் என்றால் இதிலிருந்து நமக்கு புரிகிற பாடம் என்னவென்றால், நாம் இஸ்லாமியர்களாக வாழ வேண்டுமா, இஸ்லாமிய நெறியில் வாழ வேண்டுமா, இஸ்லாமிய கலாச்சாரத்தில் வாழ வேண்டுமா, இஸ்லாமிய பண்பாட்டில் வாழ வேண்டுமா? அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதாக இருந்தால் சுற்றி இருக்கிற மக்களுக்கு மத்தியிலெல்லாம் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டுமா, அவர்களையும் நல்வழிப்படுத்த வேண்டுமா, அவர்களிடத்தில் இருக்கிற அறியாமையை நீக்க வேண்டுமா, அவர்களையும் நிரந்தர சொர்க்கத்திற்குரியவர்களாக மாற்ற வேண்டுமா? அதனுடைய பேர் வேறு பேஸ் எது என்று சொன்னால் குடும்ப உறவிலிருந்து ஆரம்பிக்கிறது. குடும்ப உறவினர்களே, நீங்கள் ஒருவருக்கொருவர் பிளந்து பிளவுபட்டு விடாதீர்கள். பிரச்சனைகள் ஏற்படும், பல்வேறு காரணங்களால் பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். ஒரு கட்டத்தில் நாம் எந்த அளவுக்கு போய் விடுகிறோம் என்றால், திருமணம் என்று வந்து விடுகிற போது ஒருவருடைய குடும்பத்து கல்யாணத்திற்கு அவருடைய உறவினர்கள் வந்து சேர்வதில்லை, மௌத்துக்கும் வந்து சேருவதில்லை, பிளவுபட்டு விடுகிறார்கள். ஆக சந்தோஷத்தின் நிகழ்ச்சியிலும் துக்கத்தின் நிகழ்ச்சியிலையும் அவர்கள் சேருவதே இல்லை, தங்களுடைய பிள்ளைகளையும் சேர விடுவதில்லை. காலாகாலமாக இப்படிப்பட்ட பகைமை இருந்தால் எங்கே நற்குணம் இருக்கும்? அக்மலுல் மோமினீன ஈமானா அஹசனுஹும் அஹ்லாக்கா என்று கண்மணி நாயகம் Sallallahu alaihi wa sallam சொன்னார்கள். யார் ஈமானிலே மிக நிரப்பமானவர்கள் என்றால், யார் நற்குணத்திலே மிக அழகானவர்களாக இருப்பார்களோ அவர்கள்தான் என்று கண்மணி நாயகம் Sallallahu alaihi wa sallam அவர்கள் சொன்னார்களே, அந்த நிலையிலிருந்து மாறிய காரணத்தால் ஏற்பட்டது. எனவே எனக்காகவும் நமக்காகவும் நான் சொல்லிக் கொள்ளக்கூடிய உபதேசம் என்னவென்றால், குடும்ப உறவுகளால் பிளவுபடாமல், மஹல்லாக்களுடைய உறவுகளால் பிளவுபடாமல், சமுதாய உறவுகளால் பிளவுபடாமல் எல்லோரும் ஒன்றிணைப்பதற்கு என்ன வழி என்று பார்த்து அல்லாஹுக்காக அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு நல்ல சூழலை நமக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு அடிப்படை. அதுதான் உறவுகளை பலப்படுத்துவது என்பது. எனவே ஒவ்வொருவரும் தன் நெஞ்சை தொட்டு, நான் இதை இந்த விஷயத்தில், இந்த உறவுகளை பலப்படுத்துகிற விஷயத்தில் நான் எப்படி நடக்கிறேன், என்னுடைய குறைபாடு என்ன? அதனால் தான் கண்மணி நாயகம் Sallallahu alaihi wa sallam சொன்னார்கள், அப்ஷு சலாம், உங்களுக்குள் சலாமை பரப்பிக் கொள்ளுங்கள். இன்னா உலன்னாசி பில்லா மம்பதா பிஸ்ஸலாம், அல்லாஹ்விடத்தில் மிக நெருக்கமானவர் யார் என்றால் யார் முந்தி சலாம் சொல்லுகிறாரோ அவர்தான். அல் பாதி பிஸ்ஸலாம் பரியவும் மினல் கிபர், முந்தி அவர் சலாம் சொல்லுகிறாரோ அவர் பெருமையிலிருந்து அகம்பாவத்திலிருந்து நீங்கியவராக இருக்கிறார் என்று பெண்மணி நாயகம் Sallallahu alaihi wa sallam சொன்னார்கள். அல் மூமினூன கரஜுலின் வாஹிதீன், மூமின்கள் அத்தனை பேரும் ஒரே உடலை போன்றவர்கள். இனிஷ்தகா இனுஹு இஷ்தகா குல்லுஹு ஒ இனிஷ்தகா ராசுஹு இஷ்தகா குல்லுஹு, கண்ணில் வலி ஏற்பட்டால் உடல் முழுக்க வலி ஏற்படுகிறது, தலையில் வலி ஏற்பட்டால் உடல் முழுக்க வலி ஏற்படுகிறது என்கிற அந்த உணர்வு நமக்குள் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். எனவே நான் என்ன தவறு செய்கிறேன் இந்த விஷயத்தில் என்று நான் சிந்திக்க வேண்டும். இப்படி ஒவ்வொருவரும் சிந்தித்தால் அல்லாஹ் அக்பர், நமக்குள் உறவுகள் பலப்படும், மேம்படும். அதன் வழியாக குடும்பத்தவர்களுடைய தேவைகளை நாமே நிறைவேற்றிக் கொள்ளலாம், மஹல்லாக்கள்.
குழுக்களுக்குள்ள தேவைகள் நாமே நிறைவேற்றிக் கொள்ளலாம், சமுதாயங்களுக்குள்ள தேவையை நாமே நிறைவேற்றிக் கொள்ளலாம். மற்றவர்கள் வந்து நமக்கு தீர்ப்பு சொல்லக்கூடிய அளவுக்கோ நம் தலையில் ஏறி மிதிப்பதற்கோ வழி ஏற்படாது. அல்லாஹ் அல்லாஹ் அப்படிப்பட்ட அந்த ஒற்றுமை பலத்தை நம் யாவருக்கும் நிறைவாக தந்தருள்வானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.